Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மனோஜ் குடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லயும் அதே அலும்பு பண்ணுனதுனால சட்டையை கழட்டி விட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் மனோஜ் அடங்கவே இல்லை. இங்க முத்து, அண்ணாமலை, மனோஜோட மொட்டை ஃப்ரெண்டு எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டாங்க. முத்து அவங்க அப்பாவை, நீ கார்லயே உட்காருப்பா, நீ எதுக்குப்பா போலீஸ் ஸ்டேஷன்லாம் வர அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா அண்ணாமலை கேட்காம நானும் வருவேன் அப்படின்னு வந்துடுறாங்க. இங்க வந்து பார்த்தா ட்ரெஸ் இல்லாம உட்காந்துருக்கிறாப்புல நம்ம மனோஜ். பார்த்த உடனே எல்லாத்துக்குமே அதிர்ச்சியா இருக்கு. அதே டைம்ல அந்த டிராபிக் போலீஸ் அந்த டைம்ல அங்க இல்லவே இல்லை. சோ அண்ணங்காரன் வந்து குடிச்சுட்டு பயங்கரமா அலப்பறை பண்ணிக்கிட்டே இருக்கான், சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான், அதனாலதான் இப்படி உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த டிராபிக் போலீஸும் வந்துடுறாங்க. சோ அப்ப முத்துவோட அண்ணன் தானே, உன் அண்ணன் அண்ணன் தானே இவன், குடும்பமே இப்படிதான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விட முடியாது, நாங்க கேஸ் ஃபைல் பண்ணி போலி கோர்ட்டுக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே நேரத்துல ஒரு இன்ஸ்பெக்டர் அங்க வந்துடுறாரு. இன்ஸ்பெக்டர் வந்த உடனே அண்ணாமலை போய் பேசி எப்படியோ மனோஜை விடுறதுக்கு பர்மிஷன் வாங்கிடுறாரு. அந்த டிராபிக் போலீஸால அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியல. மனோஜுக்கு சட்டையெல்லாம் போட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. ஆனாலும் மனோஜ் அடங்காம உளறிக்கிட்டே இருக்கிறாப்புல. நான் அம்மா கிட்ட பேசணும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. விஜயா தான் ஏற்கனவே கோச்சுக்கிட்டு பார்வதி வீட்டுல போய் இருக்காங்க இல்லையா. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனோஜை போய் பெட்ல படுக்க வச்சிடறாப்புல நம்ம முத்து. அதுக்கப்புறம் மீனா, முத்து, அண்ணாமலை இவங்க மூணு பேருமே பேசுறாங்க. இதுக்கு ஒரே வழி பாட்டியை வர வைக்கிறது தான், பாட்டி தான் இதுக்கு கரெக்டா தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம அண்ணாமலை நானே போய் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பிடுறாப்புல. பாட்டி அழைக்கிறதுக்கு போறாப்புல. இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டிராபிக் போலீஸ் நம்ம மீனாவோட தங்கச்சி சீதாவா தானே ரூட் விட்டுட்டு இருக்கிறாப்புல. இப்ப போன் பண்ணி என்ன நான் காதல் சொல்லிட்டேன், எனக்கு இன்னும் நீ பர்மிஷனே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. நீங்க ஆம்பளைங்க டக்குன்னு முடிவு எடுப்பீங்க, ஆனா நான் அப்படி எடுக்க முடியாதுல்ல, என் வீட்டுல எங்க அம்மா தம்பி எல்லாமே இருக்காங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் எவ்வளவு நாள் தான் நான் காத்துக்கிட்டே இருக்கிறது? இப்ப நான் பைக்கை எடுத்துக்கிட்டு வந்து உன் பக்கத்துல நிப்பேன், நீ ஏறுனீன்னா நான் ஓகேன்னு சொல்லுவேன், ஓகேன்னு எடுத்துக்குவேன், இல்லைன்னா நான் அப்படியே போயிடுவேன் அப்படின்னு சொல்ல நேரா யூட்டன் எடுத்துட்டு போய் உட்கார நம்ம சீதாவும் அந்த வண்டியில ஏறி உக்காந்துக்கிட்டு காதலுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.